Raja Aranyan episode 4. ஜோதிடர் சொன்ன மூன்றாவது நாளான இன்று அரண்யனும் மித்திரலேகாவும் அரண்மனை மேலே நின்று வால் நட்சத்திரத்தை பார்க்கின்றனர். அந்த வால் நட்சத்திரத்தின் ஒளி அவள் மேல் பட்டவுடன் அந்த துரு மந்திரவாதி ஏவிய தீய கரும்புகை வெளியேறுகிறது. அடுத்த நாளே அரண்யன் அந்த இருமலையை நோக்கி பயணம் செல்ல தயாராகின்றான். அப்போது அரண்மனை ஜோதிடர் ஒரு கைத்திடியை அவனிடம் கொடுத்து, இளவரசரே, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். உடனே சந்திரவனூர் படை தளபதி, நானும் வருகிறேன் என்றான். அதற்கு வேண்டாம், இது என்னுடைய சாபம், நானே சந்திக்கின்றேன், நீங்கள் இங்கிருந்து நாட்டையும் ராஜாவையும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றான். உடனே படைத்தளபதி சிகப்பு நிற புகையை வெளியிடும் ஒரு கோலை கொடுத்து, இளவரசரே, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றாள். இதன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நாங்கள் உங்களை நோக்கி அடுத்த கணமே வருகிறோம். அனைத்தையும் பெற்றுக்கொண்டு இரு மலைகள் இருக்கும் திசையை நோக்கி புறப்பட்டான். அவன் ராஜ்யம் எல்லையை கடந்து அடுத்த நாட்டுக்கு செல்கின்றான். அங்கு இவன் சந்திரநல்லூர் பட்டத்து இளவரசன் அரண்யன் என்று யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. அது பக்கத்து நாடாக இருந்தாலும் சந்திரநல்லூர் ஆட்சிக்கு கீழே பாதுகாத்து அரவணைத்து வருகிறது. சந்திரவனூர் என்றாலே அங்கு உள்ள மந்திரிகள் மட்டுமல்ல, அரசரும் நடுங்குவார்.